الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை பின்பற்றி நடந்த அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க இஸ்லாமிய வருடத்தின் முதல் மாதத்தில் நாம் எல்லாம் இருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நான் மேலே ஓதிய வசனத்திலே வலயாலின் அஷ்ர், அந்த 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகின்றான். இந்த வசனத்தை ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர்கள் இந்த வசனத்தினுடைய அந்த 10 நாட்களை குறிக்கக்கூடிய அந்த நாட்கள் எது என்று சொன்னால், ரமலான் மாதத்தினுடைய இறுதி 10 நாட்கள் என்று சில அறிஞர்களும், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் என்று சில அறிஞர் பெருமக்களும், மற்றும் சிலர் இது முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் என்று ஆய்வு செய்து அவர்கள் கருத்தை தெரிவிக்கின்றார்கள். இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்புகள் ஏராளமாக ஹதீசுகளிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளிலும் நமக்கு காண கிடக்கின்றன. ஷஹ்ருல்லாஹ் என்று பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை அல்லாஹ்வுடைய மாதம் என்று நமக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். பைத்துல்லாஹ் அல்லாஹ்வுடைய வீடு, கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய புத்தகம் அல் குர்ஆன். ஹாதிஹி நாக்கத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒட்டகம் என்று குர்ஆனில் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சரித்திரத்தில் அந்த ஒட்டகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றார். இப்படி அல்லாஹ்வுடைய பெயர்களை இணைத்து சொல்லக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது மிகவும் உன்னதமாகவும் உயர்வானதாகவும் இருக்கிறது, சிறப்பிற்குரியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த ஷஹருல்லா என்று சொல்லக்கூடிய அல் முஹர்ரம் மாதம் என்பது மிக மிக அதிகமான சிறப்புகள் வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த முஹர்ரம் மாதத்தில் தான் ஆஷுரா 10வது நாள், முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் சிறப்பிற்குரிய நாள் இருக்கிறது. அந்த நாளை பற்றிய வரலாற்றிலே, இஸ்லாமிய வரலாற்றில் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கேட்ட அந்த தௌபாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொண்டதாக நாம் அறிகின்றோம். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் பிரளயத்திற்கு பிறகு ஜூதி மலையிலே சென்று கரை சேர்ந்த நாளும் அதுதான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சகாக்களும் அல்லாஹினால் ஃபிரௌனுடைய தாக்குதலிலிருந்து, ஃபிரௌன் மற்றும் அவனுடைய கூட்டத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு கொடிய ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்ட தினமும் அதுதான். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலே தூக்கி போட்ட பிறகு அங்கே அல்லாஹ்வினுடைய உதவி இறங்கிய நாளும் அதுதான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றப்பட்ட தினமும் அதுதான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை அல்லாஹ் தஆலா பேராபத்திலிருந்து வேதனையிலிருந்து காப்பாற்றிய தினமும் அதுதான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிணி நோய் நீங்கிய நாளும் அதுதான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கண்ணொளி மங்கிய பிறகு தன்னுடைய மகனை நினைத்து வாடிய அவர்களுடைய கண்ணொளி அல்லாஹ் மீட்டுக் கொடுத்த தினமும் அதுதான். கிணற்றில் வீசப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கிருந்து அபயம் பெற்று வெளியேறிய நாளும் அதுதான். ஈசா அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் உயர்த்திய தினமும் அதுதான். இப்படி முஹர்ரம் மாதத்தினுடைய அந்த ஆஷுராவுடைய நாளினுடைய சிறப்புகள் ஏராளமாக நின்று கொண்டே செல்கின்றன. ரமலானுடைய நோன்புகளுக்கு பிறகு மிகவும் சிறப்புக்குரிய நோன்பு என்று சொன்னால் அது முஹர்ரம் மாதத்தினுடைய அந்த நோன்பு தான். அஃதலு சியாம பஅத ரமலான் ஷஹருல்லாஹில் முஹர்ரம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அறியாமை காலம் தொட்டிலிருந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த நோன்பை அரபுகள் வைத்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். சஹாபாக்களை வைப்பதற்கு ஏவி இருக்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபி ஒருவர் சொல்லுகிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அவர்களும் நோன்பு வைத்து எங்களையும் நோன்பு வைக்க சொன்னார்கள். நாங்கள் ஆர்வமாக நோன்பு வைத்தோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் ஆர்வமூட்டி அந்த நாளை நோன்பு வைப்பதற்கு நாங்கள் ஊக்கமூட்டினோம். எங்கள் பிள்ளைகள் பசியை மறக்கடிப்பதற்காக அந்த பிள்ளைகளுக்கு விளையாட்டு பொருட்களை கொடுத்து நாங்கள் மறக்கடித்து நாங்கள் நோன்பு பிடிப்பதற்கு ஆர்வமூட்டுவோம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இது சுன்னத்தான நோன்பாக இருந்தாலும் கூட சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதற்கு அந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நோன்புகளை நோற்றிருக்கிறார்கள். யூதர்கள் கூட இந்த நாளிலே நோன்பு வைத்திருக்கிறார்கள். அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தவுடன் பார்க்கிறார்கள், அங்கு யூதர்கள் இந்த நாளிலே ஒரு நாளில் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது என்ன நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவ அவர்கள் சொன்னார்கள், இதுதான் எங்களுடைய புனிதமிக்க நாள். ஃபிரௌனிடமிருந்து அவருடைய கூட்டத்திலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்கள் நபியை அல்லாஹ் தஆலா காப்பாற்றிய தினம். எனவே அவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாங்கள் இந்த நாளிலே நோன்பு நோக்கிறோம் என்று சொன்னதும் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன அவுலா பி மூசா மின்ஹும், நான் அவர்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது மிகவும் உரிமை கொண்டவன். எனவே ஃபஸாமஹு வ அமர பிஸியாமிஹி, அவர்களும் நோன்பு நோற்றார்கள். மற்ற சகோதரர்களையும் இஸ்லாத்தில் அனைத்து மக்களையும் நோன்பு நோற்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவினார்கள். யூதர்களுக்கு மாற்றமாக 2 நாட்களாக நோன்பு நோக்க சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள் சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், யூதர்களும் ஒரு நாள் நோன்பு நோக்கிறார்களே 10வது தினத்திலே என்று கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அவர்களுக்கு மாறு செய்யும் விதமாக 9 10ஐயும் சேர்த்து பிடியுங்கள் என்று சொன்னார்கள். அல்லது 10 11 இரண்டையும் சேர்த்து பிடிப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். இந்த ஆஷுராவுடைய நோன்பு நோற்பதன் மூலமாக அல்லாஹ் கொடுக்கின்ற வெகுமதி, கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவத்திற்கு இது பரிகாரமாகும் என்று பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே அந்த நாளிலே இரவிலே நாம் நின்று வணங்க வேண்டும், பகலிலே நோன்பு நோற்க வேண்டும்.
சொந்த பந்தங்களை ஆதரிக்க வேண்டும், குடும்ப உறவுகளை பேண வேண்டும். தன் குடும்பத்திற்கு, தன்னுடைய மனைவி மக்களுக்கு, சகோதர சகோதரர்களுக்கு தாராளமாக செலவு செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். திக்ர்களிலே இரவை கழிக்க வேண்டும். குர்ஆன் திலாவத் அதிகமாக ஓத வேண்டும். நஃபீலான வணக்கங்களை அதிகமாக செய்ய வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு உதவ வேண்டும். அனாதைகளை அரவணைக்க வேண்டும். நோயாளிகளை சென்று சந்தித்து அவர்களிடத்தில் அளவலாவிக் கொண்டு நாம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட நன்மையான காரியங்களில் ஈடுபடுவதற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏவி இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் இந்த செய்திகளை எல்லாம் உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து இந்த நாளை வீணாக்கி விடாமல் பகலில் நோன்பு நோற்று இரவிலே வணக்கங்கள் புரிவதற்கு வல்ல ரஹ்மான் துணை புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.